முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்தி உரு ஏற்றப்பட்ட எந்திரம் என்பதை எவ்வாறு கண்டறிந்து உணர்ந்து கொள்வது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, சக்தி உரு ஏற்றப்பட்ட யந்திரத்தை நமது கைகளில் தாங்கும் பொழுது அதனுடைய கணம் கூடுதலாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அந்த யந்திரத்தில் இருந்து வரக்கூடிய அதிர்வலைகளை நாம் பரிபூரணமாய் உணர முடியும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நாம் குறிப்பிட்ட எந்த சக்தி அதிர்வு அலைகளை அந்த யந்திரத்திற்குள் பதிவு செய்து வைத்திருக்கின்றோமோ, அதாவது சக்தி உரு ஏற்றி வைத்திருக்கின்றோமோ, அதே சக்தி அதிர்வு அலைகளை ஒற்று இருக்கக்கூடிய அதிர்வு அலைகளை அந்த யந்திரமாகப்பட்டது தன்னுள்ளே ஈர்த்து கொண்டே இருக்கின்ற காரணத்தினால் நாம் எந்த காரணத்திற்காக அந்த யந்திரத்தை பிரயோகம் செய்கின்றோமோ அதற்குரிய காரியங்கள், அதற்குரிய வாய்ப்புகள் நமக்கு அமையும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, ஒவ்வொரு விதமான தனித்துவமான யந்திரங்களுக்கும் தனித்துவமான விதிமுறைகளும் வழங்கப்பட்டிருக்கும். ஆக அந்த விதிமுறைகளை நாம் சரிவர கடைபிடித்தால்தான் அந்த யந்திரங்களுக்குரிய வலிமையாகப்பட்டது, அதனுடைய சக்தி ஆற்றலாகப்பட்டது குறையாமல் இருக்கும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக தற்பொழுதைய நவீன காலத்தில் அதிர்வு அலைகளை கணக்கிடக்கூடிய கருவிகளும் இருக்கின்றது. ஆக அது போன்ற கருவிகளை பயன்படுத்தியும் சக்தி உரு ஏற்றப்பட்ட எந்திரம் என்பதை நாம் கண்டறிந்து உணர்ந்து கொள்ளலாம் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சக்தி உரு ஏற்றப்பட்ட யந்திரத்திற்கு மேலும் மேலும் தொடர்ந்து சக்தி உரு ஏற்றிக்கொண்டே இருந்தால் அந்த யந்திரமாகப்பட்டது ஒளிரத் துவங்கிவிடும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, இறை சக்தியின் துணை கொண்டு கடின முயற்சியுடன் பல்வேறு பயிற்சிகளும் தொடர்ந்து நாம் பயின்று கொண்டே இருந்தால் அத்தனையும் நமக்கு சாத்தியமாக அமையும் இறை அருளால் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுள்ள உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தந்தீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம், சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.